England அணிக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியிலிருந்து ravichandran Ashwin விலகியுள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. England அணிக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி விளையாடி வருகிறது. இதில் முதலில் பேட்டிங் ஆடிய இந்திய அணி 445 ரன்களை குவித்தது. சிறப்பாக ஆடிய நம்ம ரோஹித் சர்மா 131 ரன்களும் ஜடேஜா 112 ரன்களும் விளாசினார்கள். England அணி தரப்பில் மார்க் வுட் 4 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதன் பின் களமிறங்கிய England அணி இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் 2 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 207 ரன்களையும் சேர்த்துள்ளது. அதே போல England அணியின் தொடக்க வீரர் காரலியை 15 ரன்களில் வீழ்த்தியதன் மூலமாக தமிழக வீரர் ravichandran Ashwin சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டில் 500வது விக்கெட்டை வீழ்த்தி சாதனை படைத்தார். இதனையடுத்து ரசிகர்கள் பலரும் ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வந்தார்கள். இந்த நிலையில்தான் England அணிக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியிலிருந்து Ashwin விலகுவதாக அறிவிக்கப்பட்டு உள்ளது ரசிகர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து பிசிசிஐ வெளியிட்டுள்ள அறிவிப்பில், இந்திய அணியின் ravichandran Ashwin குடும்ப உறுப்பினர்களின் மருத்துவ எமர்ஜென்சி காரணமாக உடனடியாக டெஸ்ட் அணியிலிருந்து விலகுகிறார் என்றும், சவால் மிகுந்த இந்த நேரத்தில் பிசிசிஐ மற்றும் இந்திய அணி நிர்வாகம் Ashwin மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு ஆதரவாக இருக்கும் என்றும், இந்திய அணி வீரர்களின் குடும்பத்தினரின் நலம் மற்றும் ஆரோக்கியமே மிகவும் முக்கியமானது என்றும், சவாலான இந்த நேரத்தில் வீரர்களின் தனியுரிமையை மதிக்க வேண்டும் என்று பிசிசிஐ தரப்பில் கோரிக்கை வைக்கிறோம். அவருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வதற்கு பிசிசிஐ எப்போதும் தயாராக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல டெஸ்ட் கிரிக்கெட்டில் 500வது விக்கெட்டை வீழ்த்தியதன் பின் செய்தியாளர்கள் சந்திப்பில் மகிழ்ச்சியுடன் காணப்பட்ட Ashwin அவர்கள் திடீரென விலகியிருப்பது ரசிகர்களிடையே குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் அஸ்வினுக்கு பலரும் ஆறுதல் கூறி சோசியல் மீடியாவில் பதிவிட்டு வருகிறார்கள்.